اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وممن خلقنا أمة يهدون بالحق وبه يعدلون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. இறைவனின் அன்பும் அருளும் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள் மீதும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அர்த்தமுள்ள ஆன்மீகத்தில் பல்வேறு நல்லடியார்கள் இறைநேசர்களின் வாழ்க்கை வரலாறுகளை யோசித்து கொண்டிருக்கிறோம். அவைகளிலே இருந்து பல்வேறு படிப்பினைகளை, பாடங்களை பார்த்து வருகிறோம். எல்லா விரல்களும் ஒரே மாதிரியாக இல்லை, ஏற்ற வித்தியாசங்கள் உண்டு. அந்த அடிப்படையில் இன்றைய எகிப்து, பழைய மிஸ்ரு தேசம், அந்த மிஸ்ரு தேசத்தை ஆண்டவர்கள் எத்தனையோ பேர் என்றாலும் குறிப்பிடத்தக்க வரலாற்றில் நிலைத்திருப்பவர்கள் ரெண்டு பேர். ஒருவர் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பங்களிப்பு செய்த அல்லாமா சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்னொரு எகிப்து தேசத்தினுடைய பேரரசர்களில் ஒருவர் ஜாஹிர் ஷா என்று சொல்லுவார்கள். சலாஹுத்தீன் அய்யூபி பிரெஞ்சுக்காரர்களுடைய அடக்குமுறைகளை எதிர்த்து போராடி மிகப்பெரிய அளவில் சாதனை படைத்ததோடு அன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த யுத்தங்களை, பிரெஞ்சுக்காரர்கள் திணித்த யுத்தங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்தவர். பைத்துல் முகத்தஸ் இவருடைய கையில் வெற்றி கொள்ளப்பட்டு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டது என்பது சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபியினுடைய மிகப்பெரிய வரலாற்று சாதனை. இரண்டாவது உள்ளவர் ஜாகிர் ஷா. தாத்தாரிகள், மங்கோலியர்கள். மங்கோலியர்களுடைய படையெடுப்பின் போது இந்த இஸ்லாமிய சமுதாயம் அனுபவித்த ஏராளமான இன்னல்களுக்கு தீர்வு கண்ட ஒரு மிகப்பெரிய ஆள் ஜாகிர் ஷா. ஆனால் இருந்தாலும் அவருடைய வழிகளில் சற்று கொஞ்சம் கோணல் இருந்த போது அதை திருத்த முற்பட்ட உலமாக்கள், நல்லடியார்கள், அவர்களை பற்றிய சிந்தனைதான் இன்றைய ஆன்மீகம். தாத்தாரிகளுக்கு எதிராக, மங்கோலியர்களுக்கு எதிராக ஜிஹாது செய்ய வேண்டும் என்று அறிவிப்பு செய்தார்கள் எகிப்து அரசர் ஜாகிர் ஷா. அதற்காக உலமாக்களை ஒருமித்த கருத்திலே திரட்டினார். நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்தார். தாத்தாரிகளுக்கு எதிரான ஜிஹாதில் பங்கெடுத்துக் கொள்ள உங்களால் ஆன பொருளாதாரங்களை தருமாறு மக்களிடத்தில் வசூலிப்பதற்கு முடிவு செய்தார். ஏனென்றால் தாத்தாரிகளின் படைபலம், ஆயுத பலம், இராணுவ பலம் எல்லாம் மிக பெரியது. எனவே எதிர்கொள்ளுவதற்கு மிகப்பெரிய பொருளாதாரம் தேவை. பொதுமக்களிடம் இருந்து நிதி திரட்டுவதற்கு முடிவு செய்தார். நிதி திரட்டுவதற்கு முன்னால் இது சம்பந்தமாக நாட்டில் இருக்கிற மார்க்க அறிஞர்களிடத்தில் ஆலோசனை நடத்தலாம் என்கிற முடிவுக்கு வந்து அன்றைக்கு ஏராளமான மார்க்க அறிஞர்களின் சங்கமமாக பகுதியாக திகழ்ந்த திமிஷ்குக்கு, இன்றைய டமாஸ்கஸுக்கு வருகிறார். திமிஷ்கிலே வந்து உலமாக்களை சந்திக்கிறார். ஒட்டுமொத்த சிரியா உலமாக்களின் கருத்தை கேட்கிறார். எல்லா உலமாக்களும் ஒரு ஃபத்வா எழுதி கையெழுத்திட்டு கொடுத்தார்கள். நீங்கள் தாத்தாரிகளுக்கு எதிராக இந்த உம்மத்திடமிருந்து நிதி வசூலிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி உண்டு, நீங்கள் தாராளமாக வசூலிக்கலாம். இந்த ஃபத்வாவை கையிலே வாங்குகிறார் ஜாகிர் ஷா அவர்கள். பைபரஸ் என்று இவரை சொல்லுவார்கள். ஜாகிர் ஷா கையிலே ஃபத்வாவை வாங்கிய பிறகு அங்கே அமர்ந்திருந்த திரளான உலமாக்களிடத்தில் கேட்டார், சங்கைக்குரிய மார்க்க அறிஞர்களே, தாத்தாரிகளுக்கு எதிரான புனித போருக்காக வேண்டி பொதுமக்களிடத்தில் நிதி திரட்டுவதற்கு நான் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சிக்கு எல்லா உலமாக்களும் ஒத்துட்டீங்களா? எல்லாரும் ஒத்துக்கிட்டோம். எல்லாரும் கையெழுத்து போட்டீங்களா? எல்லாரும் போட்டோம். இதுல யாருக்காவது ஆட்சேபனை இருக்கா? அப்பதான் ஒருத்தர் சொன்னார், ஆட்சேபனை இருக்கா இல்லையான்னு தெரில, ஒரே ஒருத்தர் இன்னும் கையெழுத்து போடலை. அதில் இந்த ஊருடைய இந்த மாநகரத்தினுடைய மிகப்பெரிய ஆலிம் அவர். கேட்டார், ஜாகிர் ஷா யார் அது? அவருக்கு பேர் இமாம் நவவி. இமாம் நவவியிட்டிருந்து இன்னும் ஒப்புதல் வரலை. இமாம் நவவி இந்த ஃபத்வாவில் கையெழுத்து போடலை. இமாம் நவவி அக்காலத்தில் வாழ்ந்த பெருமேதைகளில் ஒருவர். எனவே ஜாகிர் ஷா என்ன செய்தார் தெரியுமா? இமாம் நவவியை சந்திப்பதற்கு முடிவு செய்தார். நேரா இமாம் நவவிட்ட போலான்னு போய் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல போய் நிதி வசூலிப்பது சம்பந்தமாக விளக்குகிறார். போர்க்களத்திற்கு நிதி கேட்டால் பொதுமக்கள் வாரி வாரி கொடுத்து விடுவார்கள், அது வேறு. போர்க்களத்திற்காக நிதி திரட்டுகிற போது அதில் பங்கெடுத்துக் கொள்ளுவது கூட எவ்வளவு பெரிய வணக்கத்திற்குரிய செயல் என்றெல்லாம் கூட ஹதீசுகளில் காண கிடைக்கிறது. தபூக் யுத்தத்திற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிதி திரட்டிய போதுதான் இந்த உம்மத்தில் இதுவரை யாரும் செய்யாத அந்த சாதனை ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு செய்தார்கள் அல்லவா? ஒட்டுமொத்த வீட்டையும் வீட்டு சாமான்களையும் அல்லாஹுவையும் ரசூலையும் தவிர வேறு எல்லாவற்றையும் நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி வீதியிலே வந்து நின்று கொண்டு இருக்கிற எல்லாவற்றையும் அர்ப்பணித்தார்கள் அல்லவா? அதுபோன்று நான் வசூலிக்கப் போகிறேன் என்று சொன்னார் ஜாகிர் ஷா. அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள் இமாம் நவவி. இமாம் நவவி அந்த வாழ்ந்த காலத்தில் சமகாலத்தில் மிகப்பெரிய ஆலிம். முஸ்லிம் ஷரீஃபுக்கு அவர்கள் சரகு எழுதி கொண்டிருக்கிற நேரம் அது. வரலாற்று புகழ் பெற்ற ஷரகு முஸ்லிம்லின் நவவியை அவர்கள் தொகுத்து கொண்டிருக்கிற அற்புதமான நேரம். இமாம் நவவி சாதாரண ஆலிம் அல்ல. வாழ்ந்த காலம் முழுக்க எந்த அரசுகள்கிட்டையும் அரசு கஜானாக்கள்கிட்டையும் அரசர்கள்ட்டையும் அதிகாரிகள்கிட்டையும் அன்பளிப்பை வாங்காத ஒரு ஆள். பக்தாதில் நவவி இமாமுடைய வாழ்க்கையை எழுதுவார்கள், பழம் சாப்பிட்டதில்லை வாழ்க்கையில் அவர்கள். நிறைய காரணங்கள் எழுதுவார்கள். உலகத்தினுடைய எந்த அற்ப ஆசைகளும் இமாம் நவவியை தூண்டியதில்லை. இமாம் நவவி அதற்கு இலக்கானதும் இல்லை. வந்து நிற்கிற எகிப்து பேரரசர் ஜாகிர் ஷாவை பார்த்து இமாம் நவவி கேட்டார்கள், என்ன விஷயம்? இல்லை, மங்கோலியர்களுடைய படையெடுப்பும் அவர்களுடைய அட்டுழியமும் அதிகமாக இருக்கிறது, அவர்களின் அழிச்சாட்டியத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், நான் நிதி வசூலிக்கப் போகிறேன், நீங்கள் கையெழுத்து போடணும் இந்த ஃபத்வாவில். சொன்னாங்க, நான் கையெழுத்து போட நான் போடுறதுக்கு தயாராக இல்லை.
நீங்க எடுக்கிற முயற்சி நல்லதுன்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த நிதி வசூலிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இமாம் நவவி அடங்கி போவார்கள் என்று எதிர்பார்த்தால் அவர்கள் மீறி நின்றார்கள். அரசுகளும் அதன் ஆளுமைகளும் முன்னாலே வந்து நிற்கிற போது ஒடுங்கி போவது என்பது சத்தியத்தை சொல்லுவதற்கு துணிவில்லாத உலமாக்களுக்கு வேண்டுமானால் இருக்கலாம். இமாம் நவவி அந்த பட்டியல் அல்ல. எங்கு கொண்டு போய் துணிந்து நிறுத்தினாலும் இமாம் நவவி பேசுவார். வாழ்ந்தது நாற்பது சில்லறை ஆண்டுகள் என்றாலும் இன்றைக்கு உலகத்தினுடைய அத்தனை பல்கலைக்கழகங்களிலேயும் இமாம் நவவியின் நூல்களுக்கென்று தனி இருக்கை வைக்கிற அளவுக்கு அற்புதமான மிகப்பெரிய மார்க்க அறிஞர். சொன்னார், நீ என்னை எந்த வகையிலும் நிர்பந்திக்க முடியாது. நீ வந்து ஒட்டுமொத்த எகிப்தை கட்டி ஆளுகிற பேரரசனா இருக்கலாம், அதுக்காக நான் உனக்கு ஆதரவா ஃபத்வா தர முடியாது. நான் கேள்விப்பட்ட வரையும் உன் அரசவையில் ஆயிரக்கணக்கான மிகப்பெரிய வைர வைடூரியங்களினுடைய கஜானாக்கள் இருக்கு, எக்கச்சக்கமான தங்கங்கள் உட்பட அத்தனை நவ விஷயங்களும் உலோகங்களும் உன்னிடத்தில் இருக்கிறது. நான் அறிந்தவரை ஏராளமான கோடிக்கணக்கான தீனார்கள் என்கிற தங்க காசுகளுக்கு நீ ஓனராக உரிமையாளராக இருக்கிறாய். உன்னிடத்திலேயே பல்லாயிரம் பேர்கள், படைகள், போர் வீரர்கள், குதிரைப்படை, காலாட்படை, ஆயுதப்படை எல்லாம் இருக்கிறது. பொதுமக்கள்கிட்ட நிதி வாங்குறதுக்கு நீ வந்திருக்கிற, எனக்கு ஒன்று சொல்லு, ஓன்ட்ட இருக்கிறதையெல்லாம் நீ முதல்ல இஸ்லாமிய யுத்தத்திற்காக வேண்டி எவ்வளவு அளித்தாய் என்று சொல்லு, அதுக்கப்புறம் நீ பொதுமக்கள்கிட்ட வசூலிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கலாம். தான் ஒன்றும் கையிலிருந்து போடுறதில்லை, தான் ஊட்ட அப்படியே பூட்டி வச்சு தான் கஜானாவை பூட்டி வச்சுட்டு காசு கொடு காசு கொடு இஸ்லாமிய ஜிஹாதுக்கு என்று வசூலிக்கிற இது வந்து ஒரு ஏமாற்று வேலை. முதல்ல ஓன்ட்ட உள்ள ஹசானாக்களை எடுத்து கொண்டு வந்து வெளியிலே போடு, அதற்கு பிறகு பத்தவில்லை என்றால் பொதுமக்களிடத்தில் வசூலிப்பதற்கு நான் வேண்டுமானால் ஃபத்வா தருகிறேன் என்று சொன்னார்கள் இமாம் நவவி. உண்மை அது. அல்லாஹ் சொல்லுவது போல நாம் படைத்தவற்றில் ஒரு சமுதாயம் இருக்கிறது, எந்த நேரமும் சத்தியத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். வளையாத சத்தியத்தை கொஞ்சம் கூட சுணக்கம் வராமல் எடுத்து சொல்லுகின்ற மார்க்க அறிஞர்கள் எல்லா காலத்திலும் வந்தார்கள். அந்த வரிசையில் இமாம் நவவி எந்த அடிப்படையிலேயும் எந்த அரசுக்கும் தலைவணங்கி எந்த ஃபத்வாவிலேயும் கையெழுத்து போட்டதில்லை என்பது இமாம் நவவியினுடைய மிகப்பெரிய ஆளுமை. இப்ப சொன்னாரு, அப்படின்னா நான் ஆள்ற இந்த பிரதேசத்தை விட்டு நீ மரியாதையா வெளியே போன்னு சொன்னாங்க. ஒன்றுமில்லை, இமாம் நவவி எழுதி கொண்டிருந்த மைக்கூட்டையும் பேப்பர்களையும் தூக்கி கொண்டு கிளம்பி விட்டார்கள். வரலாறு சொல்லுகிறது, இமாம் நவவி அந்த ஊரை விட்டு போனதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக அந்த ஊருக்கு அரசுக்கு எல்லாத்துக்கும் முசீபத்து பிடிச்சு பரக்கத்துகள் எடுபட்டு போய்விட்டது. வானின் மழையில இருந்து பூமியின் விளைச்சல்ல இருந்து எதுவும் அந்த பகுதிக்கு கிடைக்கவில்லை. ஒரு ஆலிமினுடைய கோபத்தால் அவர் விரட்டப்படுகின்ற போது இறைவன் அங்கே எவ்வளவு பரக்கத்துகளை நிறுத்தி விடுகிறான் என்று யோசிக்கிறோம். இமாம் நவவியை போல சத்தியத்தை பேசும் உலமாக்கள் இந்த காலத்திலும் தேவை. எல்லாம் வல்ல இறைவன் நீதியை எந்த இடத்திலேயும் உரத்து சொல்லும் நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.